உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் ஆர் எஸ் கவாய் அவர்கள் மீது அவர்களுடைய நீதிமன்ற அறையில் ராகேஷ் கிஷோர் என்பவர் காலணி வீசிய சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீதியரசர் கவாய் அவர்களுடைய தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பௌத்த மதத்தை சார்ந்தவர். பௌத்த மதத்தை சார்ந்த முதலாவது தலைமை நீதியரசர் ஆர் எஸ் கவாய் அவர்கள். அதேபோல இவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலித் சமூகத்தைச் சேர்ந்த இரண்டாவது நீதியரசர் ஆவார். நீதியரச தலைமை நீதியரசரனுடைய அறையில் காலணி வீசியவர் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யாமல் அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அதேபோல் அவர் வீசிய காலணியும் கூட அவரிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய நாட்டில் நீதி பரிபாலனத்திற்கு மோடி அரசு எந்த அளவுக்கு மரியாதை இல்லாமல் நடக்கின்றது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. நீதியரசர் கவாய் இதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று தொடர்ந்து அவருடைய அலுவல்களை கவனித்தாலும் கூட ஒரு தலித் நீதியரசர் மீது இந்த காலணி வீசப்பட்டதை குறித்து தாமாகவே முன்வந்து S C S T atrocities act வன்கொடுமை சட்டத்தின் கீழே ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் நீதி பரிபாலனம் இந்த நாட்டிலே சிறப்பாக இருக்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டாக அமையும். உடனடியாக வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ராகேஷ் கிஷோர் வன்கொடுமை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு அவர் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு தலித் பௌத்த நீதியரசர் மீது இத்தகைய வன் தாக்குதல் நடைபெறுகிறது என்றால் அதற்கு தொடர்ச்சியாக பாஜகவும் அவர்களுடைய கூட்டணி, அதாவது சங்க பரிவாரும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செய்து வரக்கூடிய அவதூறு பிரச்சாரங்கள், அதேபோல தீவிரமான பரப்புரை, இவையெல்லாம் இதற்கு காரணமாக இருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. நீதியரசர் கவாய் அவர்கள் மீதான இந்த தாக்குதலை அப்படியே விட்டுவிடக்கூடாது. வன்கொடுமை தட்ட சட்டத்தின் கீழே தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி மனிதநேய வழக்கறிஞர் சங்கம் இந்த போராட்டத்தை இன்று நடத்தியிருக்கிறது. தொடர்ந்து இந்த பிரச்சனையை பல்வேறு தளங்களிலே நாங்கள் எழுப்புவோம்.